உதயசூரன் கட்சிக்கார மனு கொடுத்து அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலீங்களா அது கொடுத்து பாரிதான் எங்க கொள்ள தான் ஓட்டின்னு கரான் எங்க கொள்ளைக்கு எந்த ஆதரவும் இல்ல ரெண்டு பசங்க எனக்கு கூலி தான் செய்யறான் எத்தனை வருஷமா ஓடுறீங்க அது 62 வருஷமா நிக்கறான் அரசு பொறுமோகாத அது இல்லங்க இது ஒட்ட பொறுமோ கொடுமை கல் சார் சரி சரி எனக்கு யாருமே நான் எந்த ஆதரவும் இல்ல வந்து அந்த பஞ்சாயத்து தலைவர் எங்கள ராவடி இது வந்து தான் இந்த மாதிரி ஐந்தாண்டு தான் அந்த மாதிரி அதுக்கு மேலே வந்தவங்க அது நல்லா பட்டா கொடுத்துக்கிறாங்க என் பட்டா இங்கே இருக்குது இதெல்லாம் தால் காப்பில் தாசில்தார் வச்சுன்னு கொடுக்க மாட்டேன்னு வச்சுருக்காங்க கலெக்டருக்கு மனு கொடுத்தீங்கல்ல வந்து விசாரிச்சாங்களா அவங்களா எங்களை வந்து கலெக்டர் வந்து என்னன்னு கலெக்டர் வந்து பார்க்க மாட்டாங்க அந்த துறை சார்ந்த அதிகாரி வந்து பார்த்துருப்பாங்கல்ல யாரும் வந்து என்னன்னு கேட்கல இது வரைக்கும் இந்த மனு கொடுத்தது கொடுத்ததுக்கு யாரும் வந்து எனக்கு என்னன்னு கூட கேட்கலாம் ஜவா பஞ்சில் மனு கொடுத்தாங்க சரியா அது புறம்போக்கு வந்து எவ்வளோ நாளா நீங்கள் ஓட ஓடிங்க இருபத்தி ரெண்டு வருஷமா ஓட்டுனீங்க அறுபத்தி ரெண்டு வருஷமா ஓடுறீங்க

யாரும் பழம் மாதிரி பேசுறது காலையில் ஊரில் வந்து ஒரு அறிமுகம் தெரியுங்க இந்த மாதிரி போடுனதான் தெரியும் எனக்கு ஒரு படிக்கிறது யாரும் எங்கள் கலெக்டர் கொடுத்த மனுக்கு வந்து ஆஜிஓ தீயவோ தாசில்தாரோ எந்த விசாரணையும் பண்ணல யாரும் வந்து என்னன்னு கேட்கல எல்லாத்தையும் அவங்க

எங்க வயசாக எங்க வீட்டுக்காரனு கேளுக்க ஏதோ அவரை தொகர ஆரி சாமி வேலை கொடுத்திருந்தோம் எங்களுக்கு ஆதார் கார்டிலும் ஒண்ணுமே இல்லை நான் ஒரு அனி ரோட்டில் உள்ளே கவர்மெண்ட்ட நாங்க அப்போலாம் நிறைய பேர் பீமு கட்டி வச்சிருந்தோம் பீமுல்லாம் முதல்ல ஆரம்பத்தில் தலைவர் இவங்க அவங்களுக்கு பட்டா கொடுக்கணும் எடுத்துட்டு போயிட்டாங்க சேலத்துல எடுத்துட்டு போய் நான் கொண்டு வாங்கிட்டு போயிட்டாங்க ரசித்தே வேணா உங்களுக்கு பட்டா கொடுத்தா வச்சுருந்தேன் கொடுக்கிட்டேன்னா இது மாதிரி அதை முடிச்சேன் ஒரு ரெண்டு தேதி வச்சிருக்கற அவளதான் எங்கிட்ட фильм காட்டுது நிறைய மனு பேர் மெட்ராஸ் பண்ணி எல்லாம் பத்திட்டு இருக்குது

இன்னும் ரெண்டு வருஷம் பொறுத்துங்க நாங்க வந்துடுவோம் உங்களுக்கு எல்லாம் நல்லதான் என்கிட்ட எந்த ஆச்சரியாரும் அது புகைப்படம் எடுத்து